குரு பிரம்மா குரு விஷ்ணு குருதேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. AstroTV Adidhiyan நேயர்களுக்கு வணக்கம். உங்கள் ஜோதிடர் முருகேசன் பேசுகிறேன். இன்றைய வீடியோவில் சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பெயர்ச்சினால என்னென்ன மாற்றங்கள், என்னென்ன அதிர்ஷ்டங்கள் கிடைக்க இருக்கிறது என்பதை பற்றித்தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். தமிழுக்கு விசுவாச வருடம் புரட்டாசி மாதம் 23ஆம் தேதி முதல் ஐப்பசி மாதம் 16ஆம் தேதி வரை, அதாவது ஆங்கில தேதிக்கு 2025 அக்டோபர் 9ஆம் தேதி முதல் நவம்பர் 2ஆம் தேதி வரை கிட்டத்தட்ட ஒரு 25 நாட்கள் பாருங்க. ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிர பகவான் சஞ்சாரம் செய்திருக்கிறார். இந்த சுக்கிரன் 2ஆம் இடத்துல அமரப்போவதனால சிம்மராசிக்காரர்களுக்கு என்னென்ன ஒரு மாற்றங்கள் நடக்கும் என்பதை பற்றி தான் இன்றைய வீடியோவில் நாம் பார்க்க இருக்கிறோம். இப்போ சிம்மம்ங்கிறது பாருங்க, காலபுருஷ தத்துவத்தில் 5வது ராசி. இந்த ராசிக்கு அதிபதி தலைமை கிரகமான சூரியன். சிம்ம ராசிக்குள் மகம் நட்சத்திரம் 4 பாதங்களும், பூரம் நட்சத்திரம் 4 பாதங்களும், உத்திரம் நட்சத்திரம் 1ஆம் பாதமும் இந்த ராசிக்குள்ள வரும். பொதுவாக சிம்ம ராசிக்காரர்கள் பாருங்க, நிர்வாக திறமை உடையவர்கள், மக்கள் செல்வாக்கு உடையவர்கள், அதே போல எங்கு சென்றாலும் மதிப்பு மரியாதை உடையவர்கள், அரசியல் யோகம் உடையவர்கள், அரசாங்க யோகம் உடையவர்கள், நெருப்பு சார்ந்த தொழிலில் யோகம் உடையவர்கள், ஒரு காரியத்தை சிறப்பாக நடத்தி காட்டக்கூடியவர்கள், யாருக்கும் அஞ்சாதவர்கள். இதெல்லாம் பாருங்க சிம்ம ராசிக்காரர்கள். சரி, இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரனுடைய பயிற்சி எப்படி இருக்கும்? சுக்கிரன் பாருங்க சகல கலைகளுக்கும் காரகன். அதே போல ஒரு ஆண் ஜாதகத்தில் வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடியது சுக்கிரன் தான். அப்போ ஒரு ஆண் ஜாதகத்தில் சுக்கிரன் வலிமையாக இருந்தால் தான் இல்லறத்தில் பாருங்க ஒரு ஆனந்தம், மகிழ்ச்சி இதெல்லாம் காண முடியும் ஒரு ஆண். அதே போல் வாகனக்காரகன் சுக்கிரன், இளமைக்கு காரகன் சுக்கிரன், பணத்துக்கு காரகன் சுக்கிரன், ஆசைக்கு காரகன் சுக்கிரன். அப்போ ஒருவர் ஜாதகத்தில் சுக்கிரன் பலமாக இருந்தால் தான் அவர்கள் வந்து செல்வந்தர்களாக இருக்க முடியும். வாழ்க்கையில் பாருங்க எல்லா ஒரு சுகத்தையும் அனுபவிக்க முடியும். அப்போ சுக்கிரன் பலம் பெற்றிருப்பது அவசியமான ஒன்றுங்க. அதாவது இந்த உலகத்தில் பிறந்து ஒருவர் சகல வசதியோடு வாழ்கிறார் அப்படின்னா அவர் ஜாதகத்தில் சுக்கிரன் சிறப்பாக வீற்றிருக்கிறார் அப்படின்னு தாங்க அர்த்தம். சரி, சிம்ம ராசிக்காரர்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பயிற்சி எப்படி இருக்கும்? சிம்ம ராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் பாருங்க 3க்கும் 10க்கும் அதிபதி. கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இந்த 3க்கும் 10க்கும் அதிபதியான சுக்கிரன் கேதுவை நோக்கி பயணம் செய்தார். அப்ப 3ஆம் இட ஆதிபத்தியங்களும் 10ஆம் இட ஆதிபத்தியங்களும் பாருங்க, அதுல ஏதாவது ஒரு தடை தாமதம், அதன் மூலம் ஒரு சில கஷ்டங்கள் வந்திருக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு. இந்த 3ஆம் அதிபதி கேது நோக்கி போனதுனால ஒரு சிலருக்கு ஆபரண நஷ்டம், அதே போல வேலையாட்களால் பிரச்சனை, மனசுல தைரிய குறைவு, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை. அதே போல 10ஆம் அதிபதி கேதுவை நோக்கி போனார். அப்போ உத்தியோகம் சார்ந்த விஷயத்துல நெருக்கடி, கூடுதல் வேலைப்பளு, மேலதிகாரிகள் தொல்லை, உத்தியோகத்தில் அலைச்சல், ஒரு சிலருக்கு தேவையற்ற இடமாற்றங்கள், சுபகாரிய தடை, அதே போல திறமையை பயன்படுத்த முடியல அப்படிங்கிற ஒரு நிலைமை.
குடும்பத்தில் பாருங்க, இந்த காலகட்டத்தில் எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் அதில் ஒரு தடை, இது போன்ற ஒரு சில சிரமங்களை பார்த்துருப்பீங்க. முக்கியமாக யாருக்கிட்டையும் போட்டி போட்டு ஜெயிக்க முடியாத ஒரு நிலை, எந்த காரியத்தை தொட்டாலும் ஒரு தடை. ஏன் அப்படின்னா 10ஆம் அதிபதி தொழில் ஸ்தானாதிபதி கேது நோக்கி போனதுனால. ஒரு சிலர் பாருங்க, வேலைக்காக ஏதாவது அடுத்தவன்ட்ட போய் அதனால் ஒரு சில கௌரவ குறைச்சல் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இதெல்லாம் இருந்திருக்கும். அந்த நிலை மாறும். இப்போ அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு பாருங்க, சுக்கிரன் 2ஆம் இடத்துல அமரப்போறார். சிம்மராசிக்காரர்களுக்கு சுக்கிரன் 3க்கும் 10க்கும் அதிபதி. இந்த 3ஆம் அதிபதி 2ஆம் இடத்துல நீச்சமாக அமர்வது பாருங்க. பொதுவாக 2ஆம் இடத்துல கிரகம் அமரக்கூடிய காலகட்டத்தில் பாருங்க, உங்களுக்கு பணப்புழக்கம் அதிகரிக்கும். அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு சிம்மராசிக்காரர்களுக்கு பணப்புழக்கம் சரளமாக இருக்கும். 10ஆம் அதிபதியும் 7ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறாங்க. மேலும் 10ஆம் அதிபதியும் 6ஆம் அதிபதியும் நேருக்கு நேர் பார்த்துக்கிற மாதிரி. அப்போ இந்த 6ஆம் அதிபதி சனியும் 10ஆம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சுக்கிரனும் நேருக்கு நேர் பார்த்துக்கிறதுனால புது வேலை கிடைக்கும். ஒரு சிலருக்கு சொந்த தொழிலில் விருத்தி ஏற்படும். அதே போல் பேச்சினால பாருங்க யோகம் கிடைக்கும். கணவன் மனைவிக்குள்ள இருந்த பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். எப்பன்னா அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு கணவன் மனைவிக்குள்ள இருந்த கஷ்டங்களுக்கு ஒரு தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே போல் புது வேலையாட்கள் அமைவார்கள். ஆனால் வேலையாட்களுடைய ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். அதான் வேலையாட்களுக்கு ஏதாவது திடீர் பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு இருக்குது. மனசில் கொஞ்சம் தைரியம் குறைந்தாலும் பாருங்க, அதை சனி பகவான் பார்க்கறதுனால அந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் வெளிவர முடியும். மொத்தத்தில் சிம்மராசிக்காரர்களுக்கு பாருங்க, அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு உத்தியோகம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம், ஒரு சிலருக்கு புது வேலை கிடைக்கிறது, குடும்பத்தில் தடைப்பட்ட சுபகாரியங்கள்லாம் நடக்கிறது, உங்களுக்கு மதிப்பு மரியாதை அதிகரிக்கக்கூடிய சூழ்நிலை, உத்தியோகத்தில் பாருங்கள் மேலதிகாரிகளால் இருந்த கஷ்டங்களுக்கு தீர்வு, இப்படி பாருங்கள் நல்ல ஒரு அதிர்ஷ்டத்தை சிம்மராசிக்காரர்கள் பார்க்க முடியும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மாத காலமாக இருந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் ஒரு தீர்வு கிடைக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு. கிட்டத்தட்ட பாருங்க ஒரு 25 நாட்கள் ராசிக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் வந்து நீச்ச நிலையில் இருப்பார். பொதுவாக 2ஆம் இடத்துல நீச்ச நிலையில வந்து சுக்கிரன் அமர்வது பாருங்க, உங்களுக்கு 2ஆம் இடம் குடும்பஸ்தானம், தனஸ்தானம், வாக்குஸ்தானம். அப்போ மருத்துவத்துறையில் இருக்கக்கூடியவங்க, வக்கீல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அமோகமான ஒரு பணப்புழக்கம் இந்த காலகட்டத்தில் ஏற்படும் அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு. அதே போல் வராத பணமெல்லாம் வந்து சேருங்க. ஏன்னா சுக்கிரன் 2ஆம் இடத்துல இருக்கிறார். புதுசாக ஏதாவது வண்டி வாகனம் வாங்குறதா இருந்தாலும் வாங்கலாங்க. அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு புது வாகனம் வாங்கக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதாவது உங்கள்கிட்ட பணப்புழக்கம் அதிகமாக இருக்கும். ஏன் அப்படின்னா தனஸ்தானத்தில் உங்களுக்கு சுக்கிரன், லட்சுமி சொல்லக்கூடிய சுக்கிரன் வந்து தனக்காரகன் பாருங்க. குரு பகவானுக்கு அடுத்த ஒரு தனக்காரகன் அப்படின்னா சுக்கிரன் தாங்க. அந்த சுக்கிரன் 2ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்வதை பாருங்க சரளமான பணப்புழக்கத்தை கொடுக்கும் சிம்மராசிக்காரர்களுக்கு.
அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனி பாருங்க பாடாப்படுத்திட்டு இருக்கும். அஷ்டம சனியில் சிம்மராசிக்காரர்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். உங்களுக்கு ஏழாம் அதிபதியை நீச்சக்கிரகம் பார்க்குது. இது பாருங்க, உங்க நல்ல ஒரு சிலருக்கு திடீர்னு ஒரு சில நல்ல வரன் அமைவதற்கு வாய்ப்பு இருக்கு. அதே போல் உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு புது வேலை கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. உங்கள் வாழ்க்கை துணைவர் ஏதாவது வேலை தேடி காத்திருக்கிறாங்க அப்படின்னா ஏழாம் அதிபதியை பத்தாம் அதிபதி பார்க்கறதுனால உங்கள் வாழ்க்கை துணைவருக்கு வேலை கிடைக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவர் பெயரில் ஏதாவது சொத்துக்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். உங்கள் வாழ்க்கை துணைவர் பெயரில் ஏதாவது வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய ஒரு யோகத்தை கொடுக்கும். இப்படி பாருங்க, சிம்மராசிக்காரர்களுக்கு ஏழாம் அதிபதியை நீச்சக்கிரகம் பார்ப்பது சிறப்புங்க. ஒரு சிலருக்கு பயணம் சார்ந்த விஷயத்தில் முன்னேற்றம் கொடுக்கும். ஒரு சிலருக்கு திடீர்னு வெளிநாடு வாய்ப்புகள் தேடி வருங்க. எப்பன்னு பார்த்தீங்கன்னா அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு கிட்டத்தட்ட 25 நாட்கள் பாருங்க, ஏழாம் அதிபதியை நீச்சக்கிரகம் பார்க்குது. ஏழாம் அதிபதியை பத்தாம் அதிபதி பார்க்குறாரு. அப்போ பயணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்க உங்களுக்கு முன்னேற்றங்கள் ஏற்படும். அப்போ சிம்மராசிக்காரர்களுக்கெல்லாம் பாருங்க, ராசிக்குள்ள வேற கேது இருக்கிறாரு. மற்றவங்க விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. கேது ராசிக்குள்ளே இருக்கிற வரையும் யாரையும் எளிதில் நம்பக்கூடாது. அதே போல் வழக்கு சார்ந்த விஷயத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. வக்கீல் தொழில் பண்ணக்கூடியவங்க, நீதித்துறையில் வேலை பார்க்குறவங்களுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். ஆனால் ஒரு சாதாரண மனுஷனுக்கு கேது ராசிக்குள்ளே போகும்போது திடீர் வழக்குகள்லாம் வரும். அதனால் கோர்ட்டு கேஸுன்னு அலையக்கூடிய சூழ்நிலாம் கொடுத்துரும் கேது ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது. அதனால் வழக்குகள் சார்ந்த விஷயத்தில் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க சிம்மராசிக்காரர்கள் கேது ராசிக்குள்ளே சஞ்சாரம் செய்வது. இந்த ஏழாம் இடத்துல ராகு சஞ்சாரம் செய்வது பயணம் சார்ந்த விஷயத்தில் பாருங்கள் நிறைய பேருக்கு பிரச்சனையை கொடுக்கும். ஒரு வெளிநாடு போகணும் அப்படின்னா ஒரு சில தடைகள் இருந்துகிட்டே இருக்கிற மாதிரி தெரியும் ஏழாம் இடத்துல ராகு. அதே போல் அஷ்டம சனி வயிறு சார்ந்த பிரச்சனைகள்லாம் இருக்கும். அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருக்கீங்க அப்படின்னா வேலை கஷ்டம், அலைச்சல், மேலதிகாரிகள் தொல்லை இதெல்லாம் கொஞ்சம் இருக்க தான் செய்யும். நிறைய பேருக்கு அஷ்டம சனி காலகட்டத்தில் விபத்துகள் ஏற்படுகிறது. அதனால் வாகன விஷயத்தெல்லாம் ரொம்ப விழிப்பாக இருக்கணுங்க சிம்மராசிக்காரர்கள் அஷ்டம சனி காலகட்டத்தில். மற்றபடி பாருங்கள், இந்த சுக்கிரன் உங்களுக்கு அக்டோபர் 9ஆம் தேதிக்கு பிறகு 2ஆம் இடத்துல தனஸ்தானத்தில் அமர்வது உங்களுக்கு நல்ல பணப்புழக்கத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு குடும்பம் அமையக்கூடிய யோகத்தை கொடுக்கும். அதாவது சொன்ன சொல்லை காப்பாற்ற முடியும். கொடுக்கல் வாங்கல் யோகம் தரும். வராத பணமெல்லாம் வந்து சேரும் சிம்மராசிக்காரர்களுக்கு 2ஆம் இடத்துல சுக்கிரன் சஞ்சாரம் செய்ய போவது. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் கொடுங்க. உங்கள் கருத்துக்களை உங்களுடைய கமெண்ட்ஸில் பதிவிடுங்க. இன்னும் நம்ம பல வீடியோ கொடுக்க இருக்கிறோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் வர பெல் சிம்லை கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.